ஆடின்னா அது ஒரு பிராண்டு, அது போல கூத்த பாடினா அதுவும் ஒரு பிராண்டு.
ஆமா.
பூக்களும் இருக்கும், சாக்கடைகளும் இருக்கும். பூக்களை தேர்ந்தெடுப்பதுதான் புத்திசாலித்தனமே தவிர சாக்கடையில் நனைவது அல்ல. இல்ல ஊர் கண்ணு பற்றும் ஊர் கண்ணு பற்றும்னு சொல்லுவாங்க. ஒரு ஊருக்கே கண்ணு படுது இந்த பொங்கல் திருவிழா. ஏன்னா இந்த ஊர் மக்களை நான் நேசிக்கவில்லை, இந்த ஊரை நான் சுவாசிக்கிறேன். எந்த ஒரு நபரும் என்னால் இந்த ஊருக்கு பெருமை என்று கூறுகிறார், இந்த ஊரால் தான் எனக்கு பெருமை என்று ஒவ்வொருவரும் கூறுகிறார்களுக்கு இந்த ஊர் போற வழியில அதே கூகுள் மேப் சொல்லும், இந்த வேலையில போனீங்கன்னா எப்படி வந்துட்டு வானிலையை ரெட் அலர்ட் எல்லோ அலர்ட் என்று சொல்கிறாரோ, கூகுள் மேப்ல உங்களுக்கு ரெட் அலர்ட் எல்லோ அலர்ட் காட்டும். ஐயோ, இதுக்கு நடுவில் நீங்கள் வழி மாறி போனாலும் ஒரு நாளும் உங்களை கூகுள் மேப் திட்டுவதில்லை. நீங்கள் மாறாக அது என்ன செய்யும், உங்களுக்கு வழிகாட்டும். அத்தனையும் ஒரு உள்ளங்கையில் அடுக்கி கொடுத்திருக்கிறதே இந்த ஆண்ட்ராய்டு. இது வரம் இல்லையா?
வரமாதிரி தெரியுது இப்ப பேசுறது தெரியும்.
இது வரம் இல்லையா? அப்படிப்பட்ட ஆண்ட்ராய்டை எப்படி பயன்படுத்த வேண்டும்? இந்த ஆண்ட்ராய்டு காட்டில் இருக்கக்கூடிய தவறுகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இதில் என்ன நன்மை இருக்கிறது, இதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று அந்த மன்னனாக யோசித்தீர்கள் என்று சொன்னால் இந்த ஆண்ட்ராய்டுகளை நீங்கள் ஆளலாம், இல்லாவிட்டால் இந்த ஆண்ட்ராய்டுகள் உங்களை ஆளும் என்று
வர இருக்கிறார். இவருக்கு வேறு ஒரு அடைமொழி இருக்கிறது. அது பாட்டெல்லாம் கூட ரெடி பண்ணுங்க, அதெல்லாம் பிரச்சனை வந்துடும். பெரியார் பாசறையில் பயின்று, பெரியார் பாசறையில் பயின்று பெரிய தொழில் நிறுவனத்தின் சாம்ராஜ்யத்தில் வளர்ந்து அரசியலில் நுழைந்து அனைவரிடமும் பழகி நம் ஊரை நேசிக்கின்ற, நம் ஊரின் அடையாளங்களில் ஒருவராய் திகழ்கின்ற திரு சந்தோஷ் ஸ்கைலைன் நிறுவனத்தின் நிறுவனர் தற்பொழுது உங்களிடையே ஆண்ட்ராய்டு என்று பேச வந்திருக்கிறார். இந்த பட்டிமன்றம் இப்பொழுது நேரலையில் ஒளிபரப்பு ஆகிக் கொண்டிருக்கிறது.
நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பது பிராண்ட் உலகத்தில். நண்பர்களே, டைட்டான்னா ஒரு பிராண்டு இல்லையா? ஆடின்னா அது ஒரு பிராண்டு, அது போல கூத்த பாடினா அதுவும் ஒரு பிராண்டு.
ஆமா.
சுத்தப்பட்டு எந்த ஜில்லாவிலையும் பிராண்ட் எப்படி உருவாச்சு நடுவர் அவர்களே?
சில இடத்துல தலைவர்கள் பேசுவாங்க, தொண்டர்கள் பேச மாட்டாங்க. இங்கதான் தொண்டர்கள் தான் அதிகமா பேசுவாங்க. நான் யார் சொல்றேன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா பிராண்டுகள் அவங்களுக்கு ஏற்ற ஒண்ணுதான். பேசுங்க.
நடுவர் அவர்களே, யாருக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கணும், சரியா?
சரி,
பூக்களும் இருக்கும், சாக்கடைகளும் இருக்கும். பூக்களை தேர்ந்தெடுப்பதுதான் புத்திசாலித்தனமே தவிர சாக்கடையில் நனைவது அல்ல.
இந்த ஊர்ல ஒரு திருவிழான்னா சமீபத்தில் நடந்த இந்த ஊர்கூடி பொங்கல் திருவிழா நடந்த போது நடுவர்களே ஊர் கண்ணு பற்றும் ஊர் கண்ணு பற்றும்னு சொல்லுவாங்க. ஒரு ஊருக்கே கண்ணு படுது இந்த பொங்கல் திருவிழாவில் தான் நடுவர்களே. அப்படி ஒரு ஒத்துமை, அப்படி ஒரு ஒத்துமை கூத்தப்பாடியை தவிர வேறு எங்கும் பார்க்க முடியாது.
ஆமா
ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் ஒருவருக்கொருவர் பாசம் காட்டி, நேசம் காட்டி, அன்பு காட்டி வாழக்கூடிய மக்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா அது நம்முடைய கூத்தப்பாடி தான்.
ஆமா.
அந்த வகையில் கூத்தப்பாடிக்காரன் சொல்லிக்கிறதுல நானும் ஒரு வகையில பெருமை கொள்றேன். ஏன்னா இந்த ஊர் மக்களை நான் நேசிக்கவில்லை, இந்த ஊரை நான் சுவாசிக்கிறேன். அதே போல நம்ம ஊரில் எத்தனையோ ஆன்றோர்கள், எத்தனையோ சான்றோர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றெல்லாம் சாதனை புரிந்திருக்கிறார்கள். எத்தனையோ சாதனை கூத்தப்பாடிக்காரன் கூத்தப்பாடிக்காரன் என்று பெருமையாக சொல்லிக் கொள்கிறார்கள் இல்லையா? ஆனால் இங்கிருந்து வெளியில் சென்று இந்த ஊருக்காக பெருமை தேடி தந்த எந்த ஒரு நபரும் என்னால் இந்த ஊருக்கு பெருமை என்று கூறுகிறார்களா?
சொல்லவே முடியாது.
இந்த ஊரால் தான் எனக்கு பெருமை என்று ஒவ்வொருவரும் கூறுகிறார்களுக்கு இந்த ஊரினுடைய பெருமை கொட்டி கிடக்கிறது.
ஆமா,
நடுவர்களே, நாம் செய்திக்கு போயிடுவோம். நம்ம ஊரை பத்தி பேசினா அதுக்கே ஒரு பட்டிமன்றம் வைக்கணும்.
இப்படி ஒரு தலைப்பு மாத்திட்டாங்களோ திடீர்னு.
இப்ப அசோகன் சார் சொன்னாரு, முதல்ல இவங்களுக்கு ஒரு பதில் சொல்லிடலாம். மாதா பிதா குருன்னு சொல்லுவாங்களாம். இப்ப அப்படியே சொல்றாங்க, மாதா பிதா குரு தெய்வம் இல்ல, இன்னைக்கு கூகுள் தெய்வம் ஆகி போச்சு.
கூகுள் தெய்வம்.
குருவுக்கே கூகுள் தான் இன்னைக்கு தெய்வமா இருக்கிறாரு.
ஆமா
திடீர்னு வந்து கெமிஸ்ட்ரி பாடத்துல ஒரு சந்தேகம்னா டக்குன்னு எடுத்து கூகுள்ல தான் போடுறாரு.
ஆமா.
அதனால இன்றைக்கு ஆண்ட்ராய்டு காலம் அப்படியாகி விட்டது. அதே போல குபேந்திரன் அவர்கள் சொன்னார், செல்போன் சனியனா ஆண்ட்ராய்டு அடிமைகளே.
சரி. ஆமா.
கேட்டுக்காங்க, ஆண்ட்ராய்டு அடிமைகள் அப்படி கீழே குனிஞ்சு பாக்குறாரு, அப்படியே ஸ்க்ரோல் பண்றாரு.
வாட்ஸ்அப் வாசிகளே.
ஆண்ட்ராய்டு அடிமைகளை அடுத்து என்ன பேசலான்னு, அவருக்கு அடுத்து என்ன பேசணும்னு எடுத்து கொடுக்கறதே அந்த ஆண்ட்ராய்டு தான். அதை மறந்து விட்டு ஆண்ட்ராய்டு அடிமைகளை என்று பேசிக் கொண்டிருக்கிறார்.
3 பாயிண்ட் ஆன்லைன் செல்லுன்னு எடுத்துருக்காரு பார்த்தேன். நானும் அதுதான் தேர்ந்தேன்.
அப்புறம் இன்னொன்னு சொன்னாரு, சைக்கிள் ஓட்டி கத்துக் கொடுக்கறத பத்தி.
ஆமா.
சைக்கிள் திலகாக்கா வந்து சைக்கிள் ஓட்டி எப்படி கத்துக் கொடுக்குறாங்க, இதே வந்துட்டு ஒரு இதுல ஆண்ட்ராய்டுல கேட்டா அது வந்துட்டு இப்படி எல்லாம் சொல்லுன்னு வர்ணனை சொன்னாரு.
அவர் தன்னுடைய ஆங்கில புலமையை இந்த அவையில எடுத்துரைத்ததை பார்த்தீர்களா?
பார்த்தேன் பார்த்தேன். அந்த அந்த பார்த்ததில் சற்று கோட்டை விட்டு விட்டார். அந்த கோட்டையை இப்பொழுது சொல்லுங்க.
நீங்க உள்ள பண்ணி விட்டீங்க.
இப்போ சைக்கிள் ஓட்ட கத்துக் கொடுக்குறாரு நாகராஜ் மாம்ச, சைக்கிள் ஓட்ட கத்துக் கொடுக்குறாரு பையனுக்கு.
யார் தம்பி பாவம்?
ராசிபுரம் என்ன பாத்தியா?
ஒருவேளை கௌசிக்கு கார் ஓட்ட கத்து கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க, கூட்டு போறாரு. ஏதோ நம்ம ஒரு தருமபுரி இங்கன்னா சந்து பொந்தெல்லாம் தெரியும், கூட்டிட்டு வந்துருவாரு. அவரை கொண்டு போய் மதுரையிலயோ திருநெல்வேலியோ விட்டுறோம்னு வச்சுக்காங்க. அங்க யார் வந்துட்டு அவருக்கு வழி காட்டுவாங்க? அங்க கூகுள் தான் தெய்வம், கூகுள் மேப் தான் வழிகாட்டி ஆகணும். சரி, ஒரு இன்டர்வியூக்கு கௌசிக்கு அவசர அவசரமா கூட்டிட்டு போறாரு வேகமா. போற வழியில அதே கூகுள் மேப் சொல்லும், இந்த வேலையில போனீங்கன்னா எப்படி வந்துட்டு வானிலையை ரெட் அலர்ட் எல்லோ அலர்ட் என்று சொல்கிறாரோ, கூகுள் மேப்ல உங்களுக்கு ரெட் அலர்ட் எல்லோ அலர்ட் காட்டும். ஐயோ எந்த வழியா போனா ஏகப்பட்ட டிராபிக், வண்டியை திருப்பு இந்த பக்கம். கூகுள் மேப்ல போகும்போது கௌசிக்கு அப்படி வேகமா திருப்புறாரு. சனியன சனியன இந்த பக்கம் திருப்பாத, அந்த பக்கம் திருப்பு, உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லை, நான் பின்னாடி போக சொன்னா முன்னாடி போக சொல்றேன், முன்னாடி போக சொன்னா பின்னாடி போக சொல்றேன்னு திட்டிட்டே கத்து கொடுத்துட்டு போவார் பையனுக்கு. ஆனா எங்க கூகுள் மேப் என்னைக்காவது உங்களை வழி மாறி போயிடுச்சுன்னா சனியனை பீடையன்னு கேட்டிருக்கா? நீங்க முன்னாடி போனாலும் சரி பின்னாடி போனாலும் சரி எப்படி போனாலும் சரி, keep right keep left keep right, இவ்வளவுதான் சொல்லிட்டு இருக்க நடுவுல. நீங்கள் வழி மாறி போனாலும் ஒரு நாளும் உங்களை கூகுள் மேப் திட்டுவதில்லை. நீங்கள் மாறாக அது என்ன செய்யும், உங்களுக்கு வழிகாட்டும். அதுதான் நவீனத்தின் படைப்பு, அறிவியலின் அதிசயம். அப்படிப்பட்ட அறிவியலின் அதிசயத்தை விட்டுட்டு, அதுபோல நம்ம இவர் சொன்னார் ராஜீவ் காந்தி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வராரா, என் பிள்ளைக்கு என்னமே பண்ண முடியல, எதுவுமே சொல்ல முடியல. அதைத்தானே நாங்களும் சொல்றோம். இன்றைக்கு ஊரு போட்ட லோனு, ஊரு போட்ட இஎம்ஐ இதெல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு அப்பாவும் அம்மா ஓடோடி உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகளுக்கு வழிகாட்ட இங்கே அவருக்கு நேரம் இருக்கிறது. அந்த நேரம் இல்லை என்பதைத்தான் இப்பொழுது கூறிக்கொண்டிருக்கிறேன் அவர்களே.
நம்மளுக்கு இப்ப நேரம்
நடுவர் அவர்களே, ஒரு காலத்துல நாம டார்ச் லைட் இரவுல போனா கால்குலேட்டர் தனியா, எஃப்எம், வாட்ச், ரேடியோ இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம்.
ஆமா, தனியா வாட்ச், ரேடியோ, ஆமா,
அத்தனையும் ஒரு உள்ளங்கையில் அடுக்கி கொடுத்திருக்கிறதே இந்த ஆண்ட்ராய்டு. இது வரம் இல்லையா?
வரமாதிரி தெரியுது இப்ப பேசுறது வரையும்.
இது வரம் இல்லையா? அப்படிப்பட்ட ஆண்ட்ராய்டை எப்படி பயன்படுத்த வேண்டும்?
நீங்க என்ன பண்ணுங்க?
திருவள்ளுவர் கூறியிருக்கிறார் நடுவர்கள்.
அவருமா ஆண்ட்ராய்டு பத்தியா?
ஆமா, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுனர்.
சரி.
நம்மிடம் நல்ல விஷயங்கள் நல்ல செய்திகள் இருக்கும் பொழுது அதை பற்றி பேசாமல் தேவையற்ற செய்திகளை பேசுவது என்பது நம்மிடம் நிறைய பழங்கள் இருந்தும் காய்கள் பிடித்திருக்கிறது என்று சொல்வதற்கு சமம் என்றார்.
சரிங்களா?
ஆமா
அப்படி இந்த ஆண்ட்ராய்டுகளில் 1000 நல்ல விஷயங்கள் இருக்கிறது. இப்ப குபேந்திரன் ஸ்க்ரோல் பண்ணாரு, அப்படியே ஸ்க்ரோல் பண்ணும்போது அவருக்கு தேவையானதை மட்டும் எவ்வளவு நேக்கா அவர் எடுத்துக்கிறாரு.
ஆமா,
ஏன் அதுல வேற எடுக்கிறது? கோல்டன் ஸ்பேரோ நெஞ்சில யாரோன்னு பேசுறது பேசலாம் இல்லையா?
பேச வேண்டியதுதானே.
அது எப்படி அவருக்கு தேவையானதை மட்டும் ஆண்ட்ராய்டில் எடுத்துக்கொண்டாரோ அது போல நாமும் நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் ஒரு கதையை கூறி முடிக்கிறேன் நடுவர் அவர்களே.
பரவாயில்ல.
ஒரு விசித்திரமான நாடு.
சரி
அந்த நாட்டின் அருகே ஒரு ஆறு. அந்த ஆறுக்கு அந்த பக்கமா ஒரு பெரிய காடு. அந்த காட்டில் கொடிய மிருகங்கள் இருக்கின்றன.
சரி.
இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று சொன்னால் அந்த மன்னன் 5 ஆண்டுகள் மட்டும் அந்த நாட்டை ஆளலாம். அதன் பிறகு அந்த மன்னன் அந்த கொடிய மிருகங்கள் வாழக்கூடிய காட்டிற்கு நாடு கடத்தப்படுவார்.
ஆமா
இப்படி சொன்ன எவனாவது வருவானா? காட்டுக்கு போன அடுத்த 5வது நிமிஷம் மிருகங்கள் வந்து அடிச்சு தள்ளிரும்.
ஆமா.
இப்படி ஒரு நாட்டுல நிறைய பேர் முயற்சி பண்ணி பாதியில விட்டுறாங்க. பாதி பேர் 2 வருஷத்துல ஹார்ட் அட்டாக் வந்து செத்துடுறாங்க.
சரி.
அதன் பிறகு ஒருத்தர் மட்டும் தைரியமா வராரு. வந்து இந்த நாட்டிற்கு மன்னனாக நான் பொறுப்பேற்கிறேன். எல்லாருக்கும் ஆச்சரியம், சாவறதுக்கு ரெடியா?
ஆமா.
பரவாயில்ல நான் பார்த்துக் கொள்கிறேன்ட்டு மன்னனா முடிச்சு விடுறாரு. 5 ஆண்டுகள் நாட்டை ஆள்கிறார். ஆண்டு முடிக்கிறார். ஆண்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஊர் மக்கள் எல்லாருமே, நாட்டு மக்கள் எல்லாம் பாக்குறாங்க, ஐயோ மன்னன் நாளைக்கோட சாக போறாரு அப்படின்ட்டு. அடுத்த நாள் எந்திரிக்கும் போது இவர் எப்படி எந்திரிப்பாரோ என்னவான்னு அப்படியே மன்னன் அப்படியே ஹாயா எந்திரிச்சு அப்படியே வராரு. வந்துட்டு தன்னுடைய கவசங்கள் எல்லாத்தையும் போட்டுட்டு அழகா வந்து நிக்கிறாரு. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்ன சாக போற மனுஷன் இவ்வளவு தெம்பா இருக்காருன்னு. அப்புறம் படகு வந்து நிக்குது அவரை கூட்டு போறதுக்கு. அப்படியே ஒரு மேலங்களையும் பாக்குறாரு, நான் செல்வதற்கு இவ்வளவு கேவலமான படகுலாம், அழகான படகை அலங்கரித்து எடுத்து வாருங்கள், எனது சிம்மாசனத்தை அதுல வையுங்கள், ஏனென்றால் நான் மன்னன் என்று கூறுகிறார்.
சரி.
உடனே சிம்மாசனம் வருது. இது மட்டுமா, இசை பரிவாரங்கள் எங்கே என்கிறார். உடனே இசை முழங்குது. மன்னரை கிளம்புறாரு. எல்லாரும் பொதுமக்களுக்கு ஆச்சரியம், சாவறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா போவானா ஒருத்தன் அப்படின்ட்டு ஆச்சரியம்.
ஆமா.
படகு வேகமா போகுது. அந்த படகோட்டி கேட்கறான், ஏன் மன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு பயமே இல்லையா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேர் கூட்டம் போயிருக்கிறேன், அவங்கெல்லாம் எங்கிட்ட புலம்பி தீர்ப்பாங்க, ஐயோ நான் சாவ போறேன்னு. நான் ஏன் புலம்பி தீர்க்க வேண்டும்? என்னிடம் 5 ஆண்டுகள் இருந்தன. அந்த காட்டில் இருக்கக்கூடிய நன்மை என்ன தீமை என்ன என்று நான் பார்த்தேன். அந்த காட்டில் கொடிய மிருகங்கள் தீமை என்றால் அந்த காட்டில் இருந்து வரக்கூடிய அந்த அருவியிலிருந்து வரக்கூடிய அந்த ஆறு நன்மை என்று பார்த்தேன். அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் நன்மை என்று பார்த்தேன். முதலாம் ஆண்டில் 1000 பேரை அனுப்பி அந்த கொடிய மிருகங்களை சிறைப்பிடித்து இரண்டாம் ஆண்டு 1000 பேரை அனுப்பி அங்கு இருக்கக்கூடிய அத்தனை நிலங்களையும் விவசாய நிலங்களாக வளப்படுத்தினேன். மூன்றாம் ஆண்டு கட்டிடக்கலை நிபுணர்களை அனுப்பி அங்கே கட்டிடங்களையும் அரண்மனைகளையும் கட்டினேன். நான்காம் ஆண்டு அதை நிர்வகிக்க அரசு அதிகாரிகளை அனுப்பினேன். இப்பொழுது அது காடல்ல, நாடு. இப்பொழுது அந்த நாட்டிற்கு நான் அரசனாக சென்று கொண்டிருக்கிறேன் என்று கூறி, வேண்டுமென்றால் நீயும் இந்த படகை விட்டுவிட்டு என்னுடன் வந்துவிடு என்றார். அந்த காட்டில் இருக்கக்கூடிய கொடிய மிருகங்களை பார்த்து மற்றவர்கள் அஞ்சினார்கள். இந்த ஆண்ட்ராய்டு காட்டில் இருக்கக்கூடிய தவறுகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இதில் என்ன நன்மை இருக்கிறது, இதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று அந்த மன்னனாக யோசித்தீர்கள் என்று சொன்னால், இந்த ஆண்ட்ராய்டுகளை நீங்கள் ஆளலாம், இல்லாவிட்டால் இந்த ஆண்ட்ராய்டுகள் உங்களை ஆளும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.